காலைதோறும் புதியவை. இருளை எதிர்கொள்ளுதல். மே 16. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஏசாயா 9:2. 1960களின் நடுப்பகுதியில் மனித ஆன்மாவில் இருளின் விளைவுகள் குறித்த ஆராய்ச்சியில் 2 பேர் பங்கேற்றனர். அவர்கள் தனித்தனி குகைகளுக்குள் நுழைந்தனர். அதே நேரத்தில் ஆராய்ச்சியாளர்கள் அவர்களின் உணவு மற்றும் தூக்க பழக்கத்தை கண்காணித்தனர். ஒருவர் முழு இருளில் 88 நாட்களும் மற்றொருவர் 126 நாட்களும் இருந்தனர். ஒவ்வொருவரும் எவ்வளவு காலம் முழு இருளில் இருக்க முடியும் என்று தீர்மானித்திருந்த மாதங்களுக்குள்ளாகவே சோர்ந்து போனார்கள். ஒருவர் குறுகிய நேரம்தான் தூங்கினதாக நினைத்தார். ஆனால் உண்மையாக அவர் 30 மணி நேரம் தூங்கியுள்ளதை கண்டுபிடித்தனர். இருள் நம்மை திசை திருப்பும். தேவனின் மக்கள் தனித்து விடப்பட்ட இருளில் தங்களை கண்டார்கள். என்ன நடக்கும் என்று தெரியாமல் அவர்கள் காத்திருந்தனர். ஏசாயா தீர்க்கதரிசி இருளை அவர்களின் திசை திருப்புதலுக்கான ஓர் உருவகமாகவும் தேவனின் தீர்ப்பை பற்றி பேசுவதற்கான ஒரு வழியாகவும் பயன்படுத்தினார். முன்னதாக எகிப்தியர்களை இருள் வாதையாக சந்தித்தது யாத்திராகமம் 10:21-29 வரை. இப்போது இஸ்ரவேல் இருளில் மூழ்கியது. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. வெளிச்சம் பிரகாசித்ததினால் அடக்குமுறை உடைக்கப்படும், திசை திருப்பல் முடிவுக்கு வரும். எல்லாவற்றையும் மாற்றி ஒரு புதிய நாளை கொண்டு வரவும், மன்னிப்பு மற்றும் சுதந்திரத்தின் நாளை கொண்டு வரவும் ஒரு பாலகன் பிறப்பார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா 9:6. இயேசு வந்தார். உலகின் இருள் திசை திருப்பக்கூடியதாக இருந்தாலும் கிறிஸ்துவில் காணப்படும் மன்னிப்பு, சுதந்திரம் மற்றும் ஒளியின் ஆறுதலை நாம் பூரணமாக அனுபவிக்கலாம். இன்று கிறிஸ்துவின் ஒளியை நீங்கள் எவ்வாறு வரவேற்க முடியும்? அன்புள்ள இயேசுவே, உம்முடைய ஒளியை என் வாழ்க்கையில் பிரகாசிக்க செய்யும், மன்னிப்பையும் சுதந்திரத்தையும் எங்களுக்கு தாரும் என்று அவரிடம் கேட்டால் சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். இருளான வாழ்க்கைக்கு வழிகாட்டி இயேசு கிறிஸ்து மட்டுமே. அன்று இஸ்ரவேலர்கள் வழிவிலகி சென்று இருளிலே நடந்தார்கள். இயேசு என்னும் ஒளியை அநேகர் ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். இன்றும் அதே நிலைமை அநேகரை ஒட்டி கொண்டுள்ளது. அதை உணர்த்த ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். செவி கொடுப்போம், ஊழியம் செய்வோம். ஆமேன். ஜெபம். உமது வருகையின் வெளிச்சத்தில் வாழ எனக்கு உதவும். ஆமேன்.